Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் போய்கொண்டு இருக்கிறபடினால் பாஸ்டர் நால இணைய முடியல. கர்த்தர் என்னை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களுக்காக பேச போற வார்த்தை என்னன்னா, இந்த டிசம்பர் மாதம் இந்த கடைசி நாட்களில கர்த்தர் இரக்கத்தையும் தயவையும் ஃபேவரை கர்த்தர் உங்க மேல ரிலீஸ் பண்ண ஆயத்தமா இருக்கிறார். ஆமென். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கர்த்தர் உங்க மேல தயவை ரிலீஸ் பண்ணாம முடிக்க விட மாட்டார். உங்க மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறபடியினால் தயவை கட்டவிழ்க்க வேண்டும் என்று கர்த்தர் ஆசைப்படுகிறார். எத்தனை பேர் இந்த தயவை நீங்க பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்க? Don't miss this favor. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கர்த்தர் உங்க மேல ஊற்ற போகிற இந்த ஃபேவரை நீங்க மிஸ் பண்ணிராதீங்க. இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் இந்த தயவை கட்டவிழ்க்க போகிறார். எஸ்தருடைய வாழ்வுல தயவை கர்த்தர் கட்டவிழ்த்தார். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஆமான் என்ற மிகப்பெரிய எதிரிய எஸ்தர் மேல இருந்த தயவு அழிக்க உதவி செய்தது. இன்னைக்கு கர்த்தருடைய ஒரு தயவு போதுங்க, அந்த சிங்கிள் ஃபேவர் உங்க லைஃப சேஞ்ச் பண்ண வல்லமையுடையதா இருக்கிறது. இங்க வேதம் சொல்லுகிறது, வாசிக்கிற உங்களுக்காக எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல கர்த்தர் ஃபேவரை ரிலீஸ் பண்ணுன உடனே, தயவை கட்டவிழ்த்த உடனே எஸ்தர் செய்த காரியத்தை பாருங்களேன். எஸ்தர் செய்த காரியத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம், நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து எழும்பும். இது யார் சொல்றானா, மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்லுகிறார். ஏன்னா எஸ்தர் மேல தயவு வந்தோன்னையும் பிசாசு கண்களை மறைச்சிருச்சு. எப்படி கண்களை மறைச்சிருச்சுன்னா, எஸ்தரை எதற்கு எஸ்தர் உள்ள போனாங்களோ அந்த காரியத்தை செய்யாம அவங்க வேற காரியத்துல நாட்டம் செலுத்த ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு உங்க தலை மேல ஃபேவர் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றதுக்கு எது தெரியுமாங்க பெரிய ஒரு அத்தாட்சி? கர்த்தர் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாரு நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க பாருங்க, இதுதான். ஏன் ஏன் சொல்றேன்னா, கர்த்தர் எனக்கு ஏதோ ஒண்ணு இந்த வருஷம் முடிவுக்குள்ள செய்வாருன்னு விசுவாசிச்சீங்கன்னா நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிருவீங்க, நீங்க உபவாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, நீங்க வேதம் வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். மகளே, மகனே, என் அன்பு குடும்பத்தாரே, உங்க தலைக்கு மேலாக ஃபேவர் இருக்கிறபடியினால் மௌனமா இருக்காதீங்க. வாய்களை திறந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. மௌனமா இருக்காதீங்க. கர்த்தர் உங்களை என்ன செய்ய சொன்னாரோ தைரியமா செய்யுங்க. கர்த்தர் உங்க தலை மேல தயவை கட்டவிழ்க்க ஆயத்தமா இருக்கிறார். இரண்டாவது, ஃபேவர் எஸ்தர் மேல இருந்தபடியினால், தயவு எஸ்தர் மேல இருந்தபடியினால் எஸ்தர் செய்த காரியத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். ஆறு பதினாறாவது வசனம், நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். பாத்தீங்களா பிரியமானவர்களே, தயவு மேல வந்தோனையும் உபவாசம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. தயவு வந்துருச்சுன்னு எஸ்தர் அமைதியா இருக்கல. எஸ்தர் கர்த்தர் சொன்னதை செய்கிறாங்க. இன்னைக்கு உங்க மேல தயவை கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக ரிலீஸ் பண்ண ஆயத்தமா இருக்கிறாரு. நீங்களும் அமைதியா இருக்காதீங்க, உபவாசிக்க ஆரம்பிங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷம் பதினோரு மாதம் நடக்காத காரியத்தை கர்த்தருடைய ஒரே ஒரு தயவு இந்த டிசம்பர் மாதத்துல கட்டவிழ்க்க வல்லமையுள்ளதா இருக்கிறது. ஆமென். சொல்லுங்க, favor in the name of Jesus.
Favor in the name of Jesus.
Comment பண்ணுங்க, favor in the name of Jesus.
இயேசுவின் நாமத்தினாலே தயவு.
ஆமா, தயவு வந்ததுக்கு அப்புறம் அமைதியா இருக்க கூடாதுங்க. தயவு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் விஜிலண்டா வேலை செய்யணும். இந்த அம்மா உபவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உபவாசிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க வாசிக்கிறோம் பாருங்களேன். ஆஹ் பதினேழாவது வசனம், எஸ்தர் நாலு பதினேழு. அப்பொழுது மொர்தெகாய் புறப்பட்டு எஸ்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். மூன்றாம் நாளில் எஸ்தர் ராஜ வஸ்திரத்தை தரித்துக் கொண்டு, இப்போ எஸ்தருக்குள்ள ஒரு தைரியம் வருது கர்த்தர் சொல்வதை செய்வதற்கு. இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரு, எதெல்லாம் செய்ய சொல்லி இருக்கிறாரு. ஒருவேளை சில பேர்த்தோட நீங்க மனஸ்தாபமா இருந்தீங்கன்னா கர்த்தர் ஒப்புரவாக சொல்லி இருப்பாரு. இல்ல உங்க கணவர் மேல நீங்க கோபமா இருந்தீங்கன்னா ஆண்டவர் மன்னின்னு சொல்லியிருப்பாரு. உங்க பிள்ளைகளை நேசிக்க சொல்லியிருப்பாரு. ஏதோ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க சொல்லியிருப்பாரு. திருமணத்தை செய்ய சொல்லியிருப்பாரு. ஆனா நீங்க தள்ளி தள்ளி போட்டு கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு எஸ்தர் செய்தது போல நீங்களும் செய்ய ஆரம்பிங்க. கர்த்தருடைய தயவு உங்க தலை மேல வந்தா தைரியமாக போல்டாக கர்த்தர் சொன்ன காரியத்துல நீங்க கரங்களை வைக்க ஆரம்பிக்கணும். வசனம் சொல்லுகிறது, கலப்பையின் மேல் கை வைக்கிறவன் பின்னோக்கி பார்க்க கூடாது. கர்த்தர் உங்களை எதற்கு அழைத்தாரோ இந்த வருஷத்துல நீங்க அதை செய்யும் பொழுது தயவு உங்க தலை மேல பெருக ஆரம்பிக்கும். தயவு நிமித்தமாக கர்த்தர் செய்கிறது துரிதமாய் உங்க கிட்ட வரும். சொல்லுங்க, என் தலைக்கு மேலாக கர்த்தர் தயவை வைத்திருக்கிறார்.
என் தலைக்கு மேலாக கர்த்தர் தயவை வைத்திருக்கிறார்.
ஆமென். தயவு சாதாரணமான விஷயம் இல்லைங்க. தயவு தேசங்களை இழுத்து கொண்டு வரும். தயவு ராஜாக்களை உங்கள் பக்கம் திரும்ப வைக்கும். தயவு எதிரிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கும். எஸ்தருக்கு அதுதான் நடந்தது. மூணு காரியம் எஸ்தர் செஞ்சாங்க. மௌனமா இருக்கல, உபவாசித்தார்கள். மூன்றாவது போல்டாக கர்த்தர் சொன்னதை செய்ய ஆரம்பிச்சாங்க. நீங்களும் இன்னைக்கு செய்ய ஆரம்பிங்க, அற்புதத்தை பார்ப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, இந்த நேரத்துல கூடப்பா நீங்க பேசுற வார்த்தைக்காய் நன்றி. தயவு வந்ததுக்கு அப்புறம் எஸ்தர் அமைதியா இருக்கல ஆண்டவரே, மௌனமா இருக்கல, ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க, உபவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்க சொல்வத போல்டா எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதே போல இந்த ஆன்லைன்ல இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த காரியங்களை செய்ய கர்த்தர் கிருப பாராட்டுங்க.
ஜெபிக்க கிருப பாராட்டுங்க. வேத வாசித்து உபவாசிக்க கிருப பாராட்டுங்க. வருஷ கடைசியில ஆண்டவரே எல்லாம் முடிந்தது, இனி ஜெபித்து என்ன பிரயோஜனம் விட்டுறக்கூடாதுப்பா. இந்த வருஷ கடைசியில இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் உபவாசிக்கணும், இன்னும் உம்முடைய சமூகத்துல உட்காருகிற கிருபைய உம்முடைய பிள்ளைகளுக்கு தருகிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த செய்தியை கர்த்தர் உங்களுக்காக தான் பேசி இருக்கிறார். தயவு ராஜாக்களை இழுத்து கொண்டு வரும். தயவு உங்க எதிரிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கும். தயவு மனித உதவிகளை உங்களை தேடி இழுத்துட்டு வரும். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you so much for joining.